எல்லோருக்கும் வணக்கம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராகு, கேது, குரு, சனி போன்ற நான்கு வருட கிரகங்களின் பெயர்ச்சி காரணமாக என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கின்றது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தற்போது சனி உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சனி உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரையில் விரய சனி காலகட்டமாக கருதப்படுகிறது. மற்றொரு வலிமை வாய்ந்த கிரகமாக கருதக்கூடிய குரு வருகின்ற மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்குள் நுழைந்து அமர இருக்கிறார். வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து ஒரு வருட காலங்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ராகு உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மற்றும் ஒரு சர்ப்ப கிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். இந்த வருட கிரகங்களாக கருதக்கூடிய குரு, சனி, ராகு, கேது போன்ற பெயர்ச்சிகளால் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாறுதல்கள் எல்லாம் ஏற்படுகிறது என்று பார்க்கின்ற போது, குரு மூன்றில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவதால் உங்களுடைய அப்பாவுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் விலகி உங்களுடைய தந்தை தந்தை வழி வந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். புண்ணிய ஸ்தல யாத்திரைகளுக்கு நீங்கள் சென்று வர முடியும். இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால், அதாவது லட்சுமி ஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் பண வரவுகள் அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. உங்களுக்கு அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பதவிகளும் உயர் பொறுப்புகளும் கிடைக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்வையிடுவது சிறப்பு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் பணவரவுகள் லாபங்கள் மூலமாக அதிகரிக்கும். வெகுகால கஷ்ட நஷ்டங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தின் பூர்த்தியாகும். மே மாதம் பதினான்காம் தேதி அன்று குரு மூன்றாம் இடத்தில் அமர்வதால் வெகுகாலங்களாக விற்காமல் இருந்த சொத்துக்கள் நல்ல விலைக்கு நல்ல லாபகரமாக விற்பனையாகும். அது மட்டும் இல்லாமல் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. புதிய வீடு கட்ட முடியும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. குரு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது புதிய பத்திர பதிவுகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. சனி பகவானை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பத்தாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதி. உங்களுக்கு லாபாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சனி. பத்தாம் அதிபதியான சனி உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஒரு சிலருக்கு வெகு தூரத்தில் வேலை கிடைக்கும். உங்களுடைய பிறப்பு காலத்தில் சனி பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பண வரவுகளை ஏற்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. சனி அந்நிய கிரகம் என்பதால் அந்நியர்களால், அந்நிய நாட்டால் உங்களுக்கு ஆதாயங்களும் லாபங்களும் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிநாட்டு வேலை எளிதில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு அனுகூலங்களை அதிகம் ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான சலுகைகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் அதிக அளவிலான அபிவிருத்திகள் ஏற்பட்டு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். சனி உங்களுக்கு லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைவதால் இந்த தருணத்தில் லாபத்தில் நஷ்டம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் லாபங்கள் குறைந்தாலும் கூட குரு பகவானினுடைய பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு கிடைப்பதால் லாபங்களுக்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. உங்களுக்கு ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய பணம் மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணம் குவியும். சனி உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டமாகும். ஏழரை சனி காலகட்டம் இரண்டாம் சுற்று நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாகவே நல்ல பல சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள் உண்டு. வாழ்க்கையில் அடுத்த கட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உயர்வு ஏற்படுகிறது என்றால் அது ஏழரை சனி காலகட்டமான இந்த காலகட்டம் தான். இரண்டாவது சுற்று ஏழரை சனி இருக்கக்கூடிய கொங்கு சனி காலகட்டத்தில் இருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான உயர்வுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமான இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் உயர்வுதான் கிடைக்குமே தவிர வீழ்ச்சி என்பதற்கு வழியே இல்லை. வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியில் ராகு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திலும் கேது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் அமர்கிறார்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் காரணமாக மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் மேஷம் ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி தான் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பார். தனக்காரகரான குரு தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது பிரம்மாண்டமான பணவரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்ல பல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. குருவின் அமைப்பு காரணமாக மே மாதம் பதினான்காம் தேதிக்குள் ஒரு சிலருக்கு குடும்பம் அமையாமல் கஷ்டப்பட்டு நொந்து நூலா போய் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். மே மாதம் பதினாலாம் தேதிக்குள் குரு உங்களுக்கு திடீர் பண வரவுகளை பிரம்மாண்டமாக அள்ளி கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் புதிய நபர்கள் சேர்க்கை ஏற்படும். அதாவது திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் நடந்தேறி மருமகள், மருமகன், மனைவி அல்லது கணவன் சேர்வதற்கான வாய்ப்புகளும், திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் வருத்தப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்து குழந்தை புதிதாக குடும்பத்தில் சேர்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை குரு அள்ளி கொடுப்பார். குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் இருக்கும்போது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்களும் கஷ்டங்களும் விலகி காதல், அந்யோன்யம், அன்பு, பாசம், கட்டில் சுகம் அதிகரிக்கும். வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பார். மேஷம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு விரயாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பார். கேந்திரஸ்தானமான மூன்றாம் இடத்தில் பாக்கியாதிபதியான குரு பயணிக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே உங்களுக்கு நல்ல அற்புதமான அருமையான வாழ்க்கை துணை அமையும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இருந்து கொண்டிருந்த கஷ்ட நஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் மாறி நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்தில் தொழிலில் விருத்தி ஏற்படும். பயணம் ரீதியான விஷயங்களில் நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு நல்ல பல அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. நல்ல தொழில் கூட்டாளி அமைவார்கள். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது சிறப்பு. மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் சனியில் ராகுவும் புரட்டாதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் சஞ்சரிப்பார்கள். பத்தாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதியான சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகள், நிர்வாகத்தினர்களை பகைத்துக் கொள்வதை தவிர்த்தல் வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் அனைவரிடத்திலும் அனுசரணையாக இருக்க வேண்டும். இந்த தருணங்களில் உங்களுடைய வேலையை விடுவதை தவிர்த்தல் நல்லது. வேலையை விட்டு வெளியில் வரக்கூடிய நெருக்கடிகள் ஏற்படலாம். அதை சமாளிப்பது சிறப்பு. மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் பத்தாம் அதிபதியான சனி ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் பல்வேறு விதங்களான சிரமங்கள் உண்டு. சுப விசேஷங்கள் செய்ய வேண்டும் என்றால் மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு செய்வது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கௌரவத்திற்கும் புகழுக்கும் பாதகங்கள் ஏற்படலாம் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய திறமைகள் மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் பிறருக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. உங்களுடைய லாபாதிபதியான சனி ராகுவோடு நெருக்கமாக இருப்பதால் உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடன் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மே மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் உங்களுக்கு லாபங்கள் குறையலாம். மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு லாபங்களுக்கு குறைவு இருக்காது. மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் பரிபூர்ணமாக பூர்த்தியாகும். நீண்டகால கஷ்ட நஷ்டங்களுக்கு, சிரமங்களுக்கு, சிக்கல்களுக்கு, எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் மே மாதம் பதினெட்டாம் தேதி பிறகு நல்ல தீர்வு கிடைத்து சிறப்பு வாய்ந்த நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான தீர்வு கிடைத்து பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் ராகு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தில் அமர்கிறார். ராகு கேதுக்கள் பொதுவாக ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்றில் பயணிக்கும் போது அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுப்பார்கள். கோச்சாரத்தில் ராகு பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கும் போது உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து ராஜயோகம் கிடைக்கும். பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் ஈடேறும். இதுவரையில் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்கள் அனைத்திலும் ராகுவின் அமைப்பு காரணமாக இனிதாக வெற்றிகரமாக கனகச்சிதமாக நடந்தேறும். அது மட்டுமில்லாமல் அந்நிய கிரகம், வெளிநாட்டு கிரகம் ராகு என்பதால் அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். சொந்த நாட்டை விட்டு வெளிநாடு போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களும் பண வரவுகளும் ராஜயோகங்களும் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். ராகு பதினொன்றில் இருப்பதால் பல்வேறு விதங்களில் அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் கேது அமர்வதும் சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். உங்களுடைய மனதில் நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிர்மறை எண்ணங்கள் விலகி நேர்மறையான எண்ணங்கள் ஏற்படும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் விலகும். நீங்கள் எப்பேற்பட்ட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான திட்டங்களை போட்டாலும் அவற்றில் பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கேது ஐந்தாம் இடத்திலும் ராகு உங்களுடைய ராசிக்கு முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திலும் சஞ்சரிப்பது நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாக கருதப்படுகிறது. மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இழுபறியாக இருந்த அத்தனை காரியங்களும் நடந்தேறும். உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் என்னவெல்லாம் நினைத்தீர்களோ உங்களுடைய வாழ்க்கையில் அது தற்போது நடந்தேறும். மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள், திட்டமிடுதல், உங்களுடைய ஆசைகள், கனவுகள், கற்பனைகள் என அனைத்தும் நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். புதிய தொழில் அல்லது வியாபாரம் துவங்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான உயர்வு என்பது கண்டிப்பாகவே உண்டு. உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும்.
இந்த காலகட்டத்தில் எல்லா வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தாலும் அவரால் எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. எனவே இந்த காலகட்டத்தில் குரு சனி ராகு கேது போன்ற நான்கு வருட கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய பணம் மழை போல் பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. ஏழரை சனியை கண்டு மேஷம் ராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம். ஏழரை சனியால் உங்களுக்கு நல்ல பல அதிர்ஷ்டகரமான முன்னேற்றங்களே ஏற்படும். மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த நான்கு கிரகங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட உயர்வு நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும்.